ஹலோ சுட்டி குட்டீஸ், ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? புத்திசாலி ஆடு. ஒரு கிராமத்துல லென்னி என்னும் அழகிய குட்டி ஆடு ஒன்று இருந்தது. அதற்கு புதிதாக இரு கொம்புகள் முளைத்து வந்திருந்தது. அது தன் கொம்புகளை நினைத்து மிகவும் பெருமைப்பட்டு கொண்டிருந்தது. அந்த ஆட்டுக்குட்டி எல்லாரிடமும் சென்று பேச தொடங்குச்சு. இங்கே பாருங்கள், எனக்கு மிகவும் அழகான இரு கொம்புகள் முளைத்து வருகிறது அப்படின்னு எல்லார்ட்டையும் காட்டிக்கொண்டே இருக்குமா. ஒரு நாள் விவசாயி தன் ஆடுகள் எல்லாவற்றையும் கூட்டிக் கொண்டு மேய்ச்சலுக்கு சென்றார். எல்லா ஆடுகளும் அங்கே புல் மேய்ந்து கொண்டிருந்தன. ஆனால் லென்னி மட்டும் அங்கு இருந்த அணில், முயல் ஆகியவற்றுடன் தம் கொம்புகளை காட்டிக்கொண்டே இருந்தான். இந்த காட்சியை அங்கே புல்லாங்குழல் வாசித்துக் கொண்டிருந்த நரி ஒன்று பார்த்தது. அந்த நரி சொன்னது, இவன் மிகவும் அழகாய் இருக்கின்றான், இவனை இன்னைக்கு நான் ருசி பார்க்க வேண்டியதான் அப்படின்னு நினைச்சது. எப்படியாவது அந்த லெனினை பிடித்து சாப்பிட வேண்டும் என்று அந்த நரி திட்டமிட்டு கொண்டே இருந்தது. சிறிது நேரத்திற்கு பின்னர் விவசாயி தன் ஆடுகளை எல்லாம் தன் வீட்டிற்கு திரும்ப அழைத்து சென்றார். எல்லா ஆடுகளும் அவர் பின்னே சென்றது. ஆனால் லென்னி மட்டும் தன் கொம்பை மற்ற விலங்குகளிடம் காட்டுவதில் ஆர்வமாக சுற்றித் திரிந்தது. லென்னி திரும்ப வந்து பார்த்தபோது விவசாயி எல்லா ஆடுகளையும் அழைத்து சென்றிருந்தார். அந்த நெறி ஆட்டுக்குட்டி தனியாக நிற்பதை பார்த்து அவன் முன் வந்து சொன்னது, உன் கொம்புகள் பார்க்க மிகவும் அழகாக இருக்கின்றது. நீ என்னுடன் வந்தால் உன் அழகிய கொம்பினை நான் மற்ற விலங்குகளுக்கு காட்டி கொடுப்பேன் என்றது அந்த நரி. லென்னி நரியின் தந்திரம் புரிந்தது. எனவே லென்னி நரியிடம் சொன்னது, உனது தந்திரம் எனக்கு நன்றாகவே தெரியும். நீ என்னை கொன்று ருசி பார்க்கவே அழைக்கிறாய். நான் உன்னுடன் நிச்சயம் வருகிறேன். ஆனால் அதற்கு முன் நீ எனக்கு ஒரு புல்லாங்குழல் இசை வாசிக்க வேண்டும் என்றது அந்த ஆட்டுக்குட்டி. நரி இசை வாசிக்க ஆரம்பித்தது. நரி ஆட்டுக்குட்டியிடம், நீ ஏதாவது ஒரு பாட்டு பாடு, நானும் இசை வாசிக்கிறேன் என்றது. நரி இசை வாசிக்க ஆரம்பித்தது. அந்த ஆட்டுக்குட்டி சத்தமாக காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று தன் முதலாளி மற்றும் மற்ற ஆடுகளுக்கு தன் ஆபத்தில் மாட்டிக்கொண்டிருப்பதாக செய்தியை தெரிவித்தது. ஆட்டுக்குட்டியின் சப்தத்தை கேட்ட விவசாயி உடனே ஓடி வந்து பார்த்தார். விவசாயியை பார்த்த நரி, இனிமேல் இங்கே இருந்தால் இந்த விவசாயி நம்மை அடித்து விடுவார் என்று பயத்தில் ஓடியது. அப்போதுதான் அந்த லென்னி ஆட்டுக்குட்டி ஒரு பாடம் படித்தது. இனிமேல் எப்பொழுதும் தனியாக எங்கேயும் செல்லக்கூடாது. தன் முதலாளி பேச்சை கேட்டு அவர் பின்னே செல்ல வேண்டும். மற்ற ஆடுகளுக்குடன் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தான். பின்பு தான் தப்பித்ததை எண்ணி மிகவும் சந்தோஷப்பட்டு தன் ஆட்டு மந்தைகளுடன் சேர்ந்தது அந்த ஆட்டுக்குட்டி. இந்த கதையோட நீதி பார்த்தீங்கன்னா, நம்மை பற்றிய பெருமைகளை மற்றவர்களிடம் சொல்வதை நிறுத்திவிட்டு நம்மை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கவனித்து கொள்ள வேண்டும்.
பாய் குட்டீஸ், இனி அடுத்த கதையில சந்திக்கலாம். பாய்.